பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணியின் சார்பாக மாநில செயலாளர் ஒருத்தவங்க வரவேற்று ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. kaliyammal அவர்களை பாஜகவில் மனதார வரவேற்கிறோம் அப்படின்னு ஒரு போஸ்டர் நேற்று பார்த்து இருந்து நமக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்புறமா சேச்சே இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா பாஜகவில் போயிட்டு கக்கா kaliyammal போன்றவர்கள் வந்து இணைய மாட்டாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து நம்புகிறோம். குறிப்பாக nainar nagendhiran அவர் வந்து அவரை பார்த்தாங்க, ஒரு நியூஸ் வந்துச்சு இல்லையா, அதுலேயுமே வந்து அவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து சில விஷயங்களுக்காக பார்த்துருந்தேன் அப்படின்றதுக்காக. ஏன்னா அவங்க அரசியல் களத்தில் செயல்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக மீனவ மக்களுடைய உரிமைகளுக்காக குறிப்பாக பேசுறது மட்டுமே இல்லாமல் களத்தில் நின்று அவங்களுக்காக போராடக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கிற பொழுது அவங்களுடைய சில கோரிக்கைகள் அது தொடர்பாக விஷயங்களை சந்திச்சிருக்கலாம். ஏன்னா bjp இன்றைக்கு இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி. அதனால் மீனவர்கள் சம்பந்தமான பாதுகாப்பு விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள், அவங்களுக்கான உரிமைகள் அல்லது அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பல விஷயங்களுக்காக அவங்க சந்திக்கலாம், அதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் சந்திச்சாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம என்ன பண்றோம், அவங்க bjp யில் இணைய போறாங்க. நான் இது வரைக்கும் நம்புறேன் பாஜகலாம் அவங்க இணையவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க, பாஜக இந்திய தேசியம் பேசக்கூடிய ஒன்று, ஒற்றை இந்தியா ஒற்றை பாரதம் அப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தவங்க, ஒரே இந்தியா முழுக்க எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்க வேண்டும் அப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தவங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சியில தமிழ் தேசியம், தமிழர் உரிமை, தமிழ்நாட்டினுடைய கனிம வளங்கள் பாதுகாப்பு, தமிழர் தலைமையிலான ஆட்சி, தமிழ் மக்களுக்கான உரிமை, இன்னும் குறிப்பாக மீனவ சமூக மக்களுடைய உரிமைகள், அந்த மக்களுக்கு எதிராக நடக்கப்படக்கூடிய அந்த கொடுமைகள், இதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு நபர் எப்படி வந்து அதற்கு நேர் எதிராக கொள்கை ரீதியாக தத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில போயிட்டு இணைவாங்க? இப்போ இவங்க வந்து bjp யில் இணைய போறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் இப்போ மட்டும் தான் பரவுதான்னு கேட்டால் இல்லை, அடிக்கடி பரவிட்டு தான் இருந்துச்சு. இவங்க எப்போ நாம் தமிழ் கட்சிக்கு விட்டு விலகினாங்களோ அப்பத்துலேருந்தே வந்து இங்கே போறாங்க. குறிப்பாக வந்து vijay கிட்ட தான் இணைய போறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் தான் பரவலாக வந்து பேசப்பட்டது. vijay அப்புறம் வந்து அதிமுக, இந்த ரெண்டு கட்சி பேசப்பட்டது. ஏன்னா திமுக வச்சு செஞ்சு பேசக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு திமுகவை மீது மக்களுடைய எதிர்ப்பலைகள் கிட்டத்தட்ட திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்பி வந்து ஆட்சிக்கு வராது அப்படின்ற ஒரு நிலையில தான் திமுக வந்து இன்றைக்கு இருக்குது இல்லையா. ஸோ அதிமுகல பார்த்தீங்கன்னா ஒரு பெண் முகம் அல்லது பெண் ஆளுமை அப்படின்னு நம்ம இன்றைக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது ஒரு பெரிய ஒரு கேள்வி. அதே போல திமுக வந்து ஒரு குடும்ப சர்வாதிகார ஒரு கட்சி. நீ இன்னாதான் இரு, நீ யாரா வேணா இரு, எதுவா இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு கீழே தான். அதிமுக நம்ம அப்படி சுருக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அங்கே பல பேர் பல தலையில இருக்காங்க. முதல்ல ஒருத்தர் இருப்பாரு, தேனியில் ஒருத்தர் இருப்பாரு, இந்த பக்கம் கன்னியாகுமரியில், கோவையில் சொல்லிட்டு அங்கங்கே ஒவ்வொரு நபர்கள் ஒவ்வொருத்தராக இருப்பாங்க. அதனால தான் அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு இந்த சண்டை, முரண்பாடு, அவர் மேலே குறை இவர் மேலே குறைலாம் பேசுகிறாங்க. ரெண்டாவது, அப்படிலாம் பேசினாதான் ஒரு ஜனநாயகத்தன்மை உள்ள ஒரு கட்சி.
யாருமே எதிர்க்கிறது கிடையாதுங்க. தலைவரை யாரும் எதிர்த்து பேசுறதே கிடையாது, தலைவருடைய பையனை யாரும் எதிர்த்து பேசுறதே கிடையாது. எல்லாமே ஒரு கட்டுக்கோப்புனா கட்டுக்கோப்பு கிடையாது, அது பேர் கொத்தடிமைத்தனம். அதனாலதான் வந்து திமுக அதிமுக இந்த விஷயத்துல நம்ம வந்து ஒரு வேறுபாடு சொல்லக்கூடியது. அதே திமுக வந்து மாற்று வந்து முழுமையா அதிமுக அப்படிலாம் சொல்ல வரல. நான் சொல்றது இந்த கட்சி ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு அடிமை பரம்பரையை வந்து உருவாக்கி அதை ஏத்துக்க வைக்கிறாங்க. ஐயா இன்பநிதியை நான் முதலமைச்சராக பார்க்க மாட்டேனா, அவருடைய ஆட்சியில் நான் அமைச்சராக இருக்க மாட்டேனா அப்படின்னு பேசக்கூடியவங்களுக்கும், எங்க அவர் பேச பண்றது தப்புங்க, இவங்களை எங்க கூப்பிடல அவங்கள எங்க கூப்பிடலன்னு சொல்லிட்டு கேட்கறது ஒரு கட்சியினுடைய ஜனநாயகத்தன்மை. அதுலதான் நீங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வேறுபாடை பார்க்க முடியும். அப்ப இவர்கள் அதிமுக போன்ற கட்சிகளுக்கு போனா இவங்க ஈஸியா வந்து சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக வந்துடலாம். ஏன்னா எல்லாருக்கும் அறியப்பட்ட ஒரு முகம், ஒரு பெண் முகம் வந்து கட்சிக்கு தேவைப்படும். அதே போல வந்து பெண்கள் அரசியலுக்கு வரும்போது எல்லா கட்சியுமே ஊக்குவிப்பாங்க தான், யாரும் தடுக்கலாம் மாட்டாங்க. அந்த இடம் வந்து இவங்களுக்கு சரியான ஒன்றா இருக்குன்னு சொல்லிட்டு பேசப்பட்டுச்சு. அடுத்தது vijay. சரி, vijay ஏன் பேசுறாங்கன்னா, vijay ஒரு புது வரவு. அவர் வந்து அவர் vijay கட்சியின் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டையோ இல்லை வந்து மக்களுக்கு விரோதமான குற்றச்சாட்டையோ பெருசாக சுமத்த முடியாது. இப்போ இந்த கரூர் விஷயம் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்க தத்துவ ரீதியாகவும் பேசலாம். என்னங்க தமிழ் தேசியமும் திராவிடம் எப்படிங்க ரெண்டும் ஒரே கண்ணா இருக்க முடியும்? எப்படிங்க வந்து ரெண்டும் சொல்ல ஒன்றும் சொல்ல முடியும்? ஒரு பக்கம் வந்து பெரியாருன்றீங்க, மறுபக்கம் வந்து நாகப்பட்டினத்தில் வந்து தேசிய தலைவர்னு சொல்றீங்க. எல்லாமே முழுக்க முழுக்க ஃபால்ட் ஆகுது, முழுக்க முழுக்க முரண்பாடுக்குது, அப்படி விமர்சனம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கட்சியை வந்து ஒரு ஊழல் கட்சி, மோசமான கட்சி, மக்களுக்கு எதிரான கட்சின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அளவுக்கு ஆட்சிக்கு வராத ஒருத்தரை விமர்சனம் பண்ண முடியாது. அப்போ ஒரு புதிய ஒரு கட்சி, வளருகின்ற ஒரு கட்சி, திறன்மை உள்ளவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் அந்த கட்சிக்கும் நல்லது, அந்த கட்சி வந்து வளர்வதற்கும் நல்லது, அங்கே போய் சேரக்கூடியவங்களுக்கும் பெரிய ஒரு வெளிச்சம் கிடைக்கும். ஏன்னா ஆதவர்ஜுன் எடுத்துங்க, அவர் என்ன பண்ணாரு, விசிகால இருந்தார். முன்னாடி திமுகவுடைய ஐடி விங்கில் வேலை செஞ்சார், திமுக வேலை செஞ்சார். ஆனால் அவர் எப்படி அறியப்பட்டார்? விசிகால வந்த உடனே ஒருத்தர் துணை பொதுச் செயலர் கொடுத்துட்டாங்க. அந்த அண்ணன் திருமா கேட்கக்கூடிய மூணாவது பொது தொகுதி யாரு தெரியுமா? இவருக்கு தான். சரி, இந்த கிரெடிபிலிட்டிலாம் எப்படி ஒருத்தர் உருவாகுது, புகழ் வளர்ச்சி எப்படி உருவாகுது அப்படின்னா, அவர் யாருடைய மருமகன்? ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய கோடீஸ்வரன், ஆயிரம் கோடிகள் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய மருமகன், மார்ட்டின் அவர்களுடைய மருமகன் ஆதவர்ஜுனா. அப்போ ஏற்கனவே வந்து ஒரு புகழ் வெளிச்சம் கிடைச்சிருச்சு. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம அடுத்தது எங்க ஷைன் ஆக முடியும்னா tvk சூஸ் பண்றாரு. ஏன்னா tvk நம்ம திருப்பி என்ன சொல்றோம்னா, அவங்க நம்ம கொள்கை தத்துவம் இதுல முரண்படலாம், இப்போ இந்த கரூர் விஷயம் முரண்படலாம், ஆனால் அந்த கட்சியின் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நீங்க சுமத்த முடியாது. ஏன்னா அவங்க ஆட்சியே வரல இல்லையா? அப்போ அவர் அங்க போயிட்டு என்ன பண்ணாரு, இங்க துணை பொதுச் செயலர், அங்க பொதுச் செயலாளர் தேர்தல் மேலாண்மை பிரிவினுடைய பொதுச் செயலர் ஆயிட்டாரு. ரெண்டாவது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எப்படி இருக்காருன்றதை நம்ம திருப்பி திருப்பி பேச வரும்போது எனக்கே ரொம்ப டயர்டாயிடுது அவரை பத்தி பேசி பேசி. எப்படி இவரை வந்து என்ன நம்பிக்கையில வச்சு அவர்கள் பொதுச் செயலராக போட்டாரு? எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட தான் ரசிகர் மன்றத்தினுடைய தேசிய, அவருக்கு வந்து தே இந்திய அளவில் தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா செயலாளர்களாக இருந்தாங்க. அவங்களெல்லாம் யார் வந்து எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக போடல.
அரசியல் யாருக்கு தெரியும், யார் அனுபவம் உள்ள இருக்காங்க, யார் ஒரு அரசியல் ரீதியான கூட்டத்தை நமக்கு பிறகு வழிநடத்தக்கூடிய அந்த கேப்பபிள் கெப்பாசிட்டி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து தான் போடுவாங்க. ஆனால் அவருக்கு வந்து போட்டிருக்காங்க. அதே போல் இங்கிருந்து போன துணை பொதுச் செயலராக இருந்து அங்கே போயிட்டு இவர் ஆயிட்டாரு. அதே போல் அண்ணன் நிர்மல்குமார், இப்படி போல் பல பேருக்கு போட்டிருக்காங்க. சரி, இப்போ இந்த விஷயத்துல kaliyammal அவர்கள் அங்கே போனாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அந்த கட்சியினுடைய சொல்றாங்களே இரண்டாம் கட்ட தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த் முதற்கொண்டு நிர்மல்குமார், அப்புறம் ஆதவர்ஜுனா எல்லாரை விட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு புகழ் வெளிச்சம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா இவர்களெல்லாம் இந்த கட்சியின் மூலமாக வெளியே தெரிந்தவர்கள். ஆனால் இவங்க நாம் தமிழ் கட்சியில தன்னுடைய பேச்சாட்டின் மூலமாக, தன்னுடைய செயல்பாட்டின் மூலமாக எங்கேயோ கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மக்களிடத்துல போய் பார்த்தீங்கன்னா இவங்க பேர் தெரியலனா கூட பார்த்தீங்கன்னா அப்பா அங்கே ஒரு இருப்பாங்க இல்லையா, இவங்களை வச்சு அந்த அவங்களுடைய அடையாளத்தை வச்சு வந்து சொல்லுவாங்க, இப்படி இவங்க தெரியுமா நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அடையாளப்பட்ட ஒரு நபர், ஊடகங்கள் மூலமாக எல்லோருக்கும் உலகத் தமிழர் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு நபராக இருந்தவர்கள் தான் சகோதரி kaliyammal அவர்கள். அப்போ ஒரு புகழ் வெளிச்சத்தோடு எல்லா மக்களுக்கும் அறியப்பட்ட அதே சமயம் அரசியலில் செயல்படுவதற்காக அந்த திறனோடு இருக்கக்கூடிய ஒருத்தவங்க, அது புதிய கட்சியாக இருந்தாலும் சரி பழைய கட்சியாக இருந்தாலும் நாங்கள் போகிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காண்டாகும், என்னடா எல்லா கிரெடிபிலிட்டி உங்களுக்கு போகுது. இன்னைக்கு நியூஸ் கவர் பண்ணக்கூடிய ஆதவர்ஜுனா, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கிட்ட நியூஸ் கவர் பண்ணுறதை விட மீடியா சகோதரி kaliyammal அவர்கிட்ட நியூஸ் அதிகமாக கவர் பண்ண பார்ப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு எரிச்சலை வந்து ஏற்படுத்தும். அப்போ இவங்க அங்கே போவதற்காக முயற்சி எடுத்திருந்தாங்களோ இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க வருவதை அவங்க ஆதரிப்பது போல் ஆதரித்தாலும் இது போன்ற சிக்கல்கள்லாம் இவங்களுக்கு இருக்கும் தான், அந்த இரண்டாம் கட்டமாக இருக்கக்கூடியவங்க மூலமாக இருக்கும் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதிமுகவில் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டாலும் என்ன விதமான சூழல் அங்கே இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய கடல், அங்கே பல பேர் இருக்கிறாங்க. சொல்லுவாங்கல்ல, அரசியலில் பழந்தின்னு கொட்டை போட்டோன்னு சொல்லக்கூடிய அத்தனை பெரும் தலைகளும் அங்கே இருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கான அந்த உரிய பிரதிநிதித்துவம் என்பது அங்கே என்னவா இருக்கும்னு தெரியல. எல்லாரும் திருப்பி சொல்கிறாங்க சகோதரி kaliyammal அவர்கள் திருப்பி நாம் தமிழ் கட்சிக்கு வந்துடுவாங்க சொல்லிட்டு. அப்படிலாம் வரமாட்டாங்க. ஏன்னா ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்னா திருப்பியும் அதே இடத்துக்கு வந்து வந்து அதே மாதிரி செயல்பட முடியுமான்றது தெரியல. ஆனால் அவங்கெல்லாம் திருப்பவும் நாம் தமிழ் கட்சி வந்தால் கூட பெரிய வரவேற்பு மக்களிடத்தில் இருக்கும். நாம் தமிழ் கட்சியினுடைய அந்த உறவுகள் தொடர்கள்கிட்ட இருக்கும். அந்த நிர்வாகிகளுக்கு வேணா இவங்க மேலே சில பேர் மேலே, ஏன்னா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே இந்த ஒருத்தர் பொறாமை, வைத்தறிச்சல் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். கிட்டத்தட்ட இவங்க கட்சியில் வெளியே போகிறதுக்கு காரணமே வந்து இவர்களை பற்றி அண்ணன் seeman கிட்ட சில பேர் கோல் மூட்டுவது, பழி சொல்வது, இது போன்ற செயலெல்லாம் ஈடுபட்டிருந்தது தான் இன்னமும் பார்த்தீங்கன்னா இவங்களை ஒரு தனிமையில் வந்து அந்த கட்சியிலிருந்து போகிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணமாக அமைஞ்சது. இது எனக்கே தெரியும் யார் யார் வந்து ஓரளவுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதனால் திருப்பியும் இங்கே வந்து அவங்க வேலை செய்வதற்கு பணி செய்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு அது சரிப்படுமான்னு தெரியல.
அதுக்காக திமுகலாம் போக மாட்டாங்க. ஏன்னா திமுகக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா இவங்க மேலே மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப அடியோடு குறைஞ்சிரும். நீங்கள் மாற்று கட்சி வேற எந்த கட்சிக்கு போனால் கூட நம்ம என்ன வேணால் காரணம் சொல்லிக்க முடியும். ஆனால் இங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது திமுக போன்ற கட்சிகள்லாம். எனக்கு தெரிஞ்சு எப்படி தான் அந்த நாம் தமிழ் கட்சியெல்லாம் வந்துட்டு திமுகவுக்கு போகிறாங்களோ தெரியல. வேற எதனா கட்சிக்கு போகிற கூட சமாளிச்சிடலாம். இப்போ அண்ணன் கல்யாண சுந்தரம் கூட ஓரளவுக்கு சமாளிச்சு ஓட்டுறாரு. ஆனால் ராஜீவ்காந்தி அண்ணன் பேசுறதுலாம் நமக்கே சிரிப்பு வருது. ஏன்னா அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணியிருக்காரு கருணாநிதி அவர்களையும் திமுகவையும் அவரு. ஆனால் அவர் அங்கே போயிட்டு அதே பயங்கரமாக பேசும்போது எனக்கு சிரிப்பு தாங்கல. அதை பார்க்கும்பொழுது எப்படி அவர் பேசுறாருன்னு தெரியல. ஸோ இப்படி வந்து இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகியவர்கள் வேற எந்த கட்சியில் போனால் கூட ஓரளவுக்கு வந்து நாட்கள் போக போக பெருசாக வந்து பழி சொல்கள் இடிச்சொல்கள்லாம் ஆகாது. ஆனால் திமுகவுக்கு போனால் மட்டும் பார்த்தீங்கன்னா டோட்டல் டேமேஜ் ஆகிடும். ஆனால் திமுக வந்து இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து போகிறவங்களுக்கு இந்த மாதிரி அறியப்பட்டவங்க கூட நல்லா பார்த்துக்குது போலது, நல்லா வசதி வாய்ப்போடு பார்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். நல்லா செல்வ செழிப்போடு தான் இருக்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம் அக்கா kaliyammal எங்கே சேர போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழர்களும் தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்களும் அவங்க மேலே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை அவங்க கொஞ்சம் கூட குறைச்சிடாம தான் பார்த்துப்பாங்க நம்புறேன் நான். அதை சீர்குலைய விட மாட்டாங்கன்னு நம்புறேன் நான். பார்ப்போம். பாஜக எல்லாம் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. நன்றி, வணக்கம்.